இங்க உள்ள ஒரு விருந்தாளி இருக்கிறார். எப்ப வீட்டுக்குள்ள வந்த நீங்கள்? மறந்துட்டோமா? கொரோனாக்காக 8 பேர் 10 பேர் வந்து வடிவா இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீட்டுக்குள்ளே
வேண்டாம்.
மற்றது
சரி, நாங்க கதைக்கிறதை விட வந்து செயலில் காட்டுவோம் வந்து கொண்டு வந்துட்டோம். இந்த பாக்ஸுகள் இதுக்கெல்லாம் அந்த ரகசியம் ஒன்று இருக்கு. என்ன அந்த சோக கதையை. வணக்கம் எல்லாருக்கும். பா ஓட்டம் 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 இந்த இறுதி கட்டம் நாளைக்கு வந்து வேன் எடுக்கிறதா இருந்தது. இன்றைக்கு கடைசி வேலைகள் இருந்தாலும் எங்கட ராசிக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய தொடங்கிட்டு. என்ன இப்போ ஒரு எடுக்க ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் பிரச்சனை, இன்றைக்கு அப்படி ஒரு மழை. அதோட இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆள் மின்னல் தாக்கி வந்து இறந்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தோன்னா தென்னை மரம் இருக்குல்ல, பச்சை தென்னை மரம் வந்து பத்தி எரியுது.
ம். அதான் நான் மைண்டுக்கு நீங்க சொல்ல அவட பாவிகளா வல்லடித்துறையால் அதால வரைக்கும் ஃபுல்லா இடிமின்னல்.
அது அவ்வளோ மழை ஒன்று அடிச்சுட்டு அதனால வேலை கொஞ்ச நேரத்துக்கு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு. இப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்னா வந்து இன்றைக்கு என்னென்ன வேலைகள் எல்லாம் வந்து எங்களோட வேனில் முடிச்சிருக்கு என்றதை வந்து இந்த காணொலியில் வந்து பயந்து கொள்ள போகிறோம். பக்கத்தில் நெடுவிடா ஒருத்தன் நிற்கிறான், அவனுக்கு பக்கத்தில் நான் நிற்க என்ன இதான் காட்டுதேட்ட. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெரின்ற தம்பி புதுக்குடியிருப்புல வந்துக்கிறார். அவரை கொஞ்ச நாள் வீட்டை அனுப்பல, இதுலேயே நிற்கிறபடியா வந்து தம்பி பாசத்தில் தேடி வந்துட்டு அண்ணனை பார்க்க. என்னடா பாசமோடா சொல்லட்டா கதையடா சொன்னவன் நான்
ஆனா லைட்டா அண்ணா எங்களை வெரைட்டி வச்சிருக்கிறான் போல கிடையாது.
அண்ணா விரட்டி வச்சுக்கிறான். என்ன இப்போ என்ன சொன்னவன் பக்கத்தில் நின்று நான் ஒன்றும் கயக்க மாட்டேன் கயக்க மாட்டேன்னா, ஆனால் கதை என்ன ஏதாவது கதை? அண்ணா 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 பார்க்க பாசத்துலேயே வந்த நீ.
நான் ஒண்ணு கதைக்கிறேன், நீங்க கதைங்க. இல்ல இல்ல, நான் சும்மா உங்களோட திரியோட
அவ
அண்ணா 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 பற்றி ஒரு 5 வசனம் சொல்லு.
பார்த்தேன், சுத்தி பார்ப்பேன்.
அண்ணா பற்றி 5 வசனம் எழுது.
என்ன தெரியாது வருதுல.
என்னடா அண்ணா பற்றி தெரியான்ற
நானும் இவனை பார்க்க சும்மா சுத்தி பார்க்க வந்தேன்,
மூத்த அண்ணா இல்ல சின்ன அண்ணா.
சும்மா அது என்னடா நான் இப்போ சொல்லிட்டேன் நீ பாசத்துல வந்து வாங்கப்படு.
உங்களோட சுத்தி பார்ப்பேன்.
சரி, இப்போ விருந்தாளி வந்து இவரும் வந்திருக்கிறார். இன்றைக்கு என்னென்ன எல்லாம் நடந்ததுக்குன்றதை வந்து பார்க்க போறோம். என்ன இன்றைக்கு வந்த வந்த மூட்டம் வந்து மழை. இங்க உள்ள ஒரு விருந்தாளி இருக்கிறார். எப்ப வீட்டுக்குள்ள வந்த நீங்கள்? மறந்துட்டோமா? கொரோனாக்காக.
வீட்டுக்குள்ளே
இது வீடப்பா, வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே ஆடு கேட்குறீங்க.
இப்ப தொடர்ந்து அப்படியே வேற போறோம் உங்களோட.
தொடர்ந்து தொடர்ந்து வேற இல்ல, அதுக்கு பெரிய ஒரு அக்ரிமெண்ட் எல்லாம் இருக்கு.
அது பிரச்சனை இல்லை.
இல்ல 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 இல்ல, தொடர்ந்து வர்றதுக்கு கணக்கு கண்டிஷன் எல்லாம் இருக்கு.
இல்ல இதுக்கு வந்து இருந்தா அப்புறம் இறங்க வேணாம் இல்லாங்கிறது.
அதான் அதான் இவர் உள்ளுக்குள்ள இருந்ததை வந்து நாங்களுமே பார்க்கல. சரி அண்ணா, இப்ப நீங்க சொல்லுங்க என்னென்ன மாற்றம் செய்திருக்கு, எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லுங்க.
ஹலோ.
அதான் அப்ப பார்த்ததா இதுன்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு.
அதான் உள்ளுக்குள்ள கொஞ்சம் லைட் காணாம இருக்கு, இருட்டாகிறா என்ன கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
நல்லா இருக்கு.
சரி, முதலாவதா வந்து இதுல வந்து பேட்டரி பெட்டி குஷன் அதுகள் வச்சு நாங்கள் பெட்டி இதுக்கெல்லாம் பேட்டரியிலலாம் செட் பண்றது. உள்ளுக்குள்ள வாங்க, அப்படியே வாங்க.
உட்காருங்க.
ஆனா பெரிய இடம் தான் வந்திருக்கு. என்ன மேலே இந்த ஸ்டிக்கர் ஒட்டினாங்கல்ல, இந்த ஸ்டிக்கர் தனியே தான் ஸ்டிக்கர் ஒட்டினாண்டு இல்லை, இதுக்கு மேலே வந்து ஒயிட் போர்டு ஒன்று கோடிங் ஒன்று போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து அடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஒயிட் போர்டு தான். ஒயிட் போர்டுக்கு மேலே ஒவ்வொரு ஒரு நுணுக்கமான வேலைகளும் வந்து செய்திருக்கு. மற்றது இது வந்து ஜன்னல், இதுல வந்து லொக் பண்ணியிருக்கு. டேபிள் இதுல வந்து கேர்டின் ஒரு செட்டப் கொண்டு வரும். இதை மூடி இருக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அது இப்படி ஒரு செட்டப் பண்ணு. மற்ற இதுகளுக்குள்ள எல்லாம் இது சாமான் வைக்கிறது மாதிரி இந்த லொக்கெல்லாம் வந்து இன்றைக்கு தான் போடணும்.
கோர்லிக் சிஸ்டம்
இப்போ நார்மலாக நாங்கள் என்னன்னு சொல்றோம், ஒரு சமதரையில செய்யறதை விட இப்படி வளைஞ்ச தரையில செய்யறது வந்து கஷ்டம். இந்த லொக்கெல்லாம் போடுறதுக்கு வந்து இது கீழே எல்லாம் வந்து பிரேமுகள் எல்லாமே வந்து வச்சு அடிச்சு தான் இந்த லொக்கெல்லாம் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு உள்ளுக்குள்ளேயும் வந்து ஸ்டிக்கர் இதெல்லாம் வந்து அவ்வளவு நுணுக்கமான வேலை,
நுணுக்கம் செய்த நுணுக்கமான வேலை.
நுணுக்கம் செய்த நுணுக்கமான வேலை. பாருங்க, அவரை பிடிக்கவே இல்லாம இருக்கு. அவர் இது செய்து கொண்டு இருக்கே நான் ரெண்டு மூணு வீடியோ போட வந்து எல்லா தரப்பாலையும் வந்து கேட்டவ எங்க செய்றீங்க எங்க செய்றீங்கன்றேக்க அங்கால வெளியிடங்கள்ல செய்யறவன்ட்டு என்ன சின்னம், இங்கே யாழ்ப்பாணத்துல செய்யறவன்ட்டு பிறகு சொன்னா அப்புறம் தான் தெரியுது. இப்ப கூட அதுல கேட்டுட்டு போற கொழும்புல நிக்கிறீங்க வந்து அவற்றை ஏரியாவிலேயே வச்சு நாங்க செய்து விட்டுருக்கிறோம், ஆனா கொழும்புல செய்யறேன் நிக்கிறாருடா. வாங்கடா வாங்கடா இல்லாம இந்த பாருங்க 5 பேர் இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு இருக்கலாம் ஒரு 8 பேர் 8 பேர் 10 பேர் வந்து வடிவா இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன அதுல ஒரு 2 பேர் இருக்கலாம்.
வேண்டா
மற்றது இது வடிவமைக்க இது உருவாக்க திட்டமிடப்பட்டது அப்படின்னு சொன்னா லோ வெயிட்.
Low weight.
பார்த்தோன்னு எல்லாரும் நெப்பினோம் அதிக அளவு பேரத்தை வாகனத்தில் ஏற்றப்படுதுன்ட்டு நிச்சயமா இல்லை.
ம்
எல்லாமே வந்து அந்த ஃபோம் போட்டுன்ற ஒரு மெட்டீரியல், அது வெயிட்லெஸ் என்று சொல்லலாம்.
அது அந்த அந்த போட்டு ஆர்டர் பண்ணிட்டு அது ஒரு கதை. அண்ணா இப்ப இதே ஒரு குவாலிட்டி, இதை விட தரமான குவாலிட்டி ஒன்று எங்களுக்கு ஆர்டர் பண்ணி விட்டவர். ஆனா அவங்க கையை விரிச்சிட்டாங்க. அது
ஆரம்பத்துல திட்டமிட்டது ஃபுல்லா வெள்ளையா இருக்கிற மாதிரி செய்யறேன்னு, ஆனா அப்புறம் இப்படி மாத்தியாச்சு.
இதுவும் வந்து அண்ணா டிசைன் தான். அண்ணா இது முதல் சூஸ் பண்ண யோசிச்சிருப்போம் இது என்ன வித்தியாசமா இருக்குன்னு. ஆனா முடிச்சு விட இதுல அந்த ஜாயிண்டுகள் ஒன்றுமே தெரியல, எல்லாமே வந்து அப்படியே கோர்வையா வந்து அப்படியே வருது.
முடியேக்க நல்லா இருக்கு.
முல்லைத்தீவு பக்கம் நானும் வரேன் மரைக்கலாங்க.
இல்ல நாங்கள் என்ன விட சொல்ல போறோம்னு தெரிஞ்சு அவன் ஆன்சர் சொல்றான். நான் வரையிலேன்னு வர்றவன்ட்டு சொல்லியிருந்தா இது இப்ப இருக்கிற குஷன் இருக்குல்ல, இதான் வந்து இங்கால பெட்டா வந்து மாத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னண்ணா
மற்றது உங்கள்ட்ட ஒன்று கேட்கணும். இப்ப பொருளாதார ரீதியா நீங்க முதல் எஸ்டிமேட் பண்ணினதுக்கும் இப்போ என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு?
கேளுங்க. பொருளாதார ரீதியா நான் பின்வாங்கப்பட்டது என்ன மூஞ்சில தெரிஞ்சிருக்கு. நாங்க நினைச்சு நாங்க ஒரு கொஞ்சத்துல முடிச்சுட்டு போவோம்னு நினைச்சாங்க. ஆனா நாங்க இவ்வளவு இப்படி நேர்த்தியா இப்படி ஒரு வருமானு தெரியாது. இப்படி வரைக்க வந்து கொஞ்சம் பணங்கள் எங்கட கையால செலவழிக்க தான் வேண்டி இருக்கு. ஆனா நாங்க செலவழிச்சதை எப்படி இது வந்து நல்ல தரமா இருக்குன்றதுக்கு நான் உறுதியளிப்பேன். மற்றது வந்து காலாகாலத்துக்கு இருக்க போகுது. இப்ப இது ஒருக்கு ஓடிட்டு கொண்டு வந்த விட பேர் இல்லை, வாழ்நாள் முழுக்களுமே வந்து இது இப்படிதான் நிற்க போகுது. அப்போ ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பரவாயில்லை. எங்களுடைய கனவுக்கு வந்து எவ்வளவு நாங்க கொடுக்கலாம் தானே.
உங்களோட இது செய்த அண்ணாண்ட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு?
செய்தர் அண்ணா அங்க அவரை காண கிடைக்கிறதுல
மழை வந்த விடுங்க, இதை பற்றி கதைங்க நீங்க
இது நாங்க நேற்று எவ்வளவு கதைச்சினாங்க என்ன ஒவ்வொரு விஷயமா காட்டி வடிவா கதைச்சது.
சொல்ல போறேன். நேற்று எவ்வளவு காய்ச்சி நாங்களே இந்த சேனல்ல காய்ச்சனா நீங்க போய் பாருங்க, தண்டை சேனலுக்கு போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல போறான்.
பார்த்துட்டு சப்ஸ்கிரைப்
அப்ப எங்கட சேனல்ல காய்க்கிறேன் கேட்க மாட்டேன். இப்ப வேனுக்கு பக்கத்துல என்ன நாங்களே என்னடா வீட்டோட ப்ரோ எங்க வரோம் தொடங்க இருக்க ப்ரோ இருக்க ப்ரோ.
டப்புன்னு தொடங்கினோட ப்ரோ எழுப்பினார், அது டைமிங்கில் எழுப்பினார் வேறுங்க. வீட்டை வந்திருக்கிறோம். என்னன்னா வந்து இங்கால நண்பர்கள் வந்தீங்கன்னா அதோட மழையும் பெய்ய தொடங்கிட்டு வேன் வேலையும் வந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மழை நின்றாதான் செய்யலாம். இன்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு மழை எப்படி ப்ரோ? மழை
மழை ரெண்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க வந்து கொஞ்சம் நேரம்.
இதுதான் இன்றைக்கு தான் சரியான மழையை ஒன்று அடிச்சது.
ம்.
நாங்கள் வந்து நாளைக்கு வேன் எடுக்கணும். அதுக்கிடையில இப்படி ஒரு மழை ஒன்றும் வந்துட்டு எப்படி இருக்கு ப்ரோ வேன்? இவர் வந்து வேனை பார்க்க வந்தவர், அதுக்கிடையில மழை வந்தபடியாக
வேன் லைஃப்ன்றது இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டுக்கு ஒரு புது விஷயமா தான் இருக்குது.
ம் ம் ம்
இந்தியாவில் கூடுதலாக நிறைய பேர் செய்திருக்கிறாங்க அப்படி இந்த மாதிரி. ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டுக்கு புரோக்கள் முதல் முதலாக செய்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்
இந்த பெரிய அளவுக்கு செய்யலை, நார்மலாக வேன் லைஃப் செய்கிறாங்க. ஆனால் நார்மலாக செய்கிறாங்க.
ஓ நார்மலாக இருக்கு. இப்போ என்னென்னு சொல்ல
ஆனால் இவங்க செய்கிற வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே மெனக்கெட்டு அதுக்குண்டே இப்போ எத்தனை மாதம்? 2 மாதம் இருக்குமா? 3 மாதம் இருக்கும்.
2-3 மாதம் இருக்கு. நான் நேற்று பார்த்துட்டு 1.5 மாதம் மட்டும் சொல்லிட்டார். பிறகு போட்ட வீடியோக்களை பார்க்க தான் தெரியுது 3 மாதத்துக்கிட்டே ஆகுது. இங்கே இலங்கையில வந்து செய்திருக்கணும் வேன் லைஃப் மாதிரி சீட்ஸ் எல்லாமே வச்சுக்கொண்டு அந்த பின்னால் கிச்சன் செட்டப் மட்டும் ஒரு ராக்க மாதிரி செய்வினோம்.
ம்.
இப்படி ஃபுல்லாக வந்து மாற்றினது. ரெண்டாவது ஒரு சில பேர் இருக்கலாம், எங்களுக்கு தெரியும்.
ஃபுல்லாக ப்ரொஃபஷனலாக மாற்றின்னு இருக்கிறீங்க நீங்கள் பார்க்குற மாட்டுக்கு.
ஓ நாங்கள் ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் எதிர்பார்த்தீங்களா எப்படி யாழ்ப்பாணத்தில் இங்கே ஒரு இடத்துல வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கு பட்டு அந்த அதான் எல்லாருமே வந்து அங்கால தான் கொண்டு போவோம்.
இல்லைன்னா எல்லாம் சிங்கள பக்கம் சிங்கள பக்கம் சிங்கள சைடில் போனால் தான் செய்யலாம்னு நினைப்பாங்க. நான் இங்கே எல்லாம் இந்த அளவுக்கு செய்யலான்ட்டா பெரிய விஷயம்.
செய்யக்கூடிய மாதிரி கணக்கு பேர் இருக்கணும். அந்த ஆக்களை பிடிக்கிறதான் பெரியது. சரி, இவ்வளோ கதைச்சா பிறகு இவர் யாருன்னு சொல்லலடா இது வரைக்கும்.
ம்.
ப்ரோ உங்களோட பேரை சொல்லுங்க ப்ரோ.
என் பேர் அரஸ்டின்.
ப்ரோ எந்த பேரை சொல்றீங்க? உங்களோட பேரை சொல்லுங்க ப்ரோ.
அரஸ்டின் ப்ரோ.
ரெண்டு பேர் அலஸ்டீன், இவர்கிட்ட பேர் அரஸ்டீன். இவர் வந்து மன்னார்லேருந்து வந்திருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் யூடியூப் செய்தவர். இப்போ கேள்விக்குறி கேள்விக்குறி
இப்பவும் இருக்கு, போடலாம்
சேனல் அப்படியே தானே இருக்கேனே,
இருக்குது.
சேனல் அப்படியே தான் இருக்கு. அந்த வீடியோ போடுறது வந்து இப்போ என்னென்னு சொல்லுங்க, ஒரு ஆர்வத்தில் வந்து யூடியூப் செய்கிறோம். எல்லாரும் ஒரு ஆசை ஒரு ஆர்வத்தில் செய்வோம்.
ம். ம்.
அப்புறம் போக போக வந்து தொழிலா வாழ்க்கையா ஃபேஷனா முக்கியம் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு பக்கம் சரிஞ்சே ஆகணும்.
ம்.
இப்போ நாங்கள் எல்லாம் வந்து
ரெண்டுல ஏதாவது வந்து
ம்.
இங்கால பக்கமே சரிஞ்சிட்டோம்.
ம்.
அப்போ சரிசமனாக அதை பேலன்ஸ் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி வேலை பழுக்கள் காரணமாக வந்து போட இல்லாமல் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அப்படி வேலை செய்யக்கையும் வந்து எங்களோட மனசில் அப்படி வீடியோஸ் போட்டுக்கலாமே போடணுமே என்ற ஒரு வெறி ஒன்று வேறு வேணாம்.
அதான்டா உண்மை.
என்ன வேலை செய்தாலும் வந்து எங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கோ அதை நோக்கி வந்து போய்கொண்டே இருக்கும்.
உண்மை. இந்த ஆரம்பிச்ச விட்டுறக்கூடாதுன்ற ஒரு இதில் இடைக்கிடைக்க வீடியோஸ் போடுறது.
போடுறது விடாமல் செய்து கொண்டே இருங்க.
ம்.
ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து அதுக்கான பயன் கிடைக்கும், செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த யூடியூப்பால் பலன் கிடைக்குன்றத விட கொஞ்சம் அது பெசனாக ஒரு ஆர்வத்தில் செய்கிற விஷயம் தானே.
மற்ற ஆர்வம் உண்மையிலேயே வந்து அந்த
இன்கம் வரன்றதை தாண்டி ஒரு ஃபோட்டோ ஒரு மெமரிஸாக பார்க்கலான்ற மாதிரியும் இருக்குது.
கட்டாயம் கட்டாயம் உண்மை அப்படி வந்தால் தான் கடைசி மட்டுமே வந்து நிலைக்கலாம்.
ம்.
நாங்களும் முதல் என்னென்னு சொல்கிறோம், யூடியூப்புக்கு வந்தால் வந்து அதை வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய மாதிரி சேலரி கிடைக்குமான்ற தெரியாத காலகட்டத்தில் ஒரு நினைவுகளை சேகரிக்கிறக்காண்டி தான் நாங்களுமே வந்தது.
ம்.
அதுக்கு பிறகு எல்லாமே வந்து ஓகே ஓகே அவரை அறிமுகப்படுத்த
இன்னொரு விஷயம், நான் யாழ்ப்பாணத்துல ஆரம்பத்தில் பார்த்த வீடியோஸ் வந்து வேறுதான் அலஸ்டின்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ உண்மையா
நாங்கள் அப்பையிலேருந்து இப்போ மட்டும் செய்து கொண்டிருக்கிறோம்.
அதான் ஒரு பெரிய விஷயம்.
அதான் 4-5 வருஷம்
எவ்வளோ வருஷமா போகுது நீங்கள்? எவ்வளோ வருஷம்?
இல்லை, அது நல்லா ஃபுல்லாக
இல்லை,
ஓ, டெடிக்கேட்டடாக.
டெடிக்கேட்டடாக இறங்கினது 5-6 வருஷம். அதுக்கு முன்னமே 13 நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு முதல்ல இருக்கு
ஆனால் இவரை பார்த்தா இப்போ நான் பெருசாக கதைக்கல அவரோட, இன்றைக்கு தான் வந்து நல்லா கதைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னுக்கு அவரோட பழகுன மாதிரி அந்த அவ்வளோ வீடியோஸ்லாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
பழைய இந்த மாதிரி அப்படித்தான். நாங்கள் வீடியோலேயும் அப்படித்தான் இருப்போம், நேர்லேயும் அப்படித்தான் இருப்போம். அது எல்லாமே என்னென்னு சொல்றது, வந்து நேரம் வந்து பார்த்தா தான் தெரியும். நானும் ஒரு கேள்விப்பட்டிருக்கேன் எந்த பேர்ல இருக்கேன்னு.
டக்குன்னு மிங்கிள் ஆயிடுவார்.
ஆனா அங்கே அவர் ப்ரோ ஏன் ப்ரோ எழும்பினீங்க? அதுக்கு காரணம் சொல்லு. வீடியோ தொடங்கினோடனே ஏன் எழும்பினீங்க?
வீடியோ எடுத்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஐயோ ப்ரோ, உங்களை இருத்தி வச்சுக்கிறேன், உங்களை காட்டுறாங்க தானே.
அவர் வந்து ஒரு அந்த பெக் பெக்கர் குமார்னு சொல்லி போடுற
ஆமாம் ஆமாம்.
அப்ப அவரும் ட்ராவலரா?
வீடியோஸ் நல்லா போடுவார். ட்ராவலர்.
நாங்களும் அப்படித்தான். இப்போ இந்த இலங்கையை முடிச்சிட்டு இந்த பயணம் இருக்குதானே, இந்த பயணத்துல வந்து இலங்கையை அந்த வேன்ல வந்து போகிறோம் ப்ரோ. உங்களோட மாவட்டம் எல்லாத்துக்கும் வருவோம். 100 நாளைக்கு இலங்கை ஃபுல்லாக வந்து போய் அனுபவம் எடுக்க போகிறோம்.
ம்
சந்து வந்து எல்லா இடம் இலங்கையில எந்த இடம் பார்க்குறதுக்கு இல்லை இல்லை இருக்குன்னு இருக்கக்கூடாது.
ம்
யாரோ அலைப்பிடிக்கிறோம். இலங்கையில பார்க்காத இடம் இல்லையன்ட்டு இருக்கவே கூடாது. எல்லா இடத்துக்கும் போகிறோம்.
என்ன ஒரு ட்ராவலிங்லேயே ஒரு நினைச்ச விஷயத்தை செய்யக்கூடிய விஷயம் என்ன நினைச்சினே நினைக்கலாம்.
சரி, அதான் முதல்லன்னா அது போன முறை ஆட்டோவில் வரைக்கும் ரூம் எடுக்கிறது வந்து பெரிய ஒரு சிக்கலாக இருந்தது. ரூம் எடுக்கிறதுக்கு ஒரு மத்தியானம் 2 மணி நேரம் அலைய வேண்டியிருந்தது. அதை நிவர்த்தி செய்யணுன்றதுக்காண்டி வந்து இந்த முறை நாங்கள் வேனுக்குள்ளேயே தங்குறதா தாண்டி தான் இவ்வளவு வேலையை வந்து செய்து கொள்ள வேண்டியிருக்கு. மற்றது இப்போ செய்தது மட்டும் இல்லை ப்ரோ, இப்போ இதுக்கு மேலே வந்து நாங்கள் சோலார் போட்டோணும், அதுக்கு மேலே பேட்டரி பேக்கப் அப்படியெல்லாம் போட்டு கணக்கு விஷயங்கள் இருக்கு. சரி, மன்னார்லேருந்து நீங்கள் என்னதுக்காண்டி வந்திருக்கிறீங்க?
மண்ணாலேருந்து வந்து
சொல்லுங்க சொல்லுங்க, என்னத்துக்கா? என்ன ஒரு அளவில் தொழில் நிமித்தம் தான் வந்துறீங்க?
ஒரு தொழில் நிமித்தமாக தான் வந்தது.
சரி, நாங்கள் கதைக்கிறத விட வந்து செயலில் காட்டுவோம்ட்டு கொண்டு வந்துட்டோம் இந்த பாக்ஸுகள். இதுக்கெல்லாம் அந்த ரகசியம் ஒன்று இருக்கு என்ன? சரி, இந்த தொழில் நிமித்தம் தான் ப்ரோ வந்தவர். ப்ரோ, இதுக்குள்ள என்ன இருக்கு?
இதுக்குள்ள எஃப்ஐவி ட்ரோன் ஒன்று இருக்குது. இதில் வேலைன்னு சொன்னால் சாதாரணமாக வந்து ட்ரோனில் வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் வந்து ஏரியல் ஃபோட்டோகிராஃபி சுற்றி வர ஐயோ
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு தேவை என்னன்னு சொல்றேன். அது வந்து கணக்கு இதா இருக்கு. ஒரு நேரடியா விளங்குற மாதிரி விளங்கப்படுத்தணும் வேண்டாம், அதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். என்ன சரி சொல்லுங்க. இப்போ நார்மலாக நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னா வந்து ட்ரோன்ஸ் பாய்ப்போம். அந்த ட்ரோன்ஸுக்கு வந்து இப்போ என்னென்னு சொல்றது, இப்போ நேரடியாக இப்படி வச்சு இப்படி எடுக்கிறதான இது. இப்போ இந்த மாதிரி ட்ரோன்ஸ் பாவிச்சோம்னா வந்து இப்படி கீழால கீழால மேலால எல்லாம் விட்டு எடுக்கலாம்.
சினிமேட்டிக் வீடியோ எல்லாம் எடுப்பாங்க அந்த மாதிரி.
ஒரு சிங்கிள் டேக்லேயே வந்து ஒரு இடத்த காட்டலாம் வேகமாக. அது ஒரு விஷயம். நார்மல் ட்ரோனில் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், அதில் நிறைய நேரம் பிடிக்கும் எடுக்கிறதுக்கு. இதில் வந்து ஒரு வெற்றி லைஃபும் குறைய தான் இருந்தாலும் ஒரு அதில் ஒரு 10 நிமிஷம் எடுக்கிற ஷார்ட் வீடியோ, அந்த வீடியோ வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்லேயே எடுத்துக்கொள்ளலாம். இல்லை
ட்ரோன் அப்படி ஒவ்வொரு இடத்துக்கெல்லாம் சொய் சொய் சொய்.
சரி, எடுத்து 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 காட்டுங்க, எடுத்து பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து திறக்க போகிறோம் இந்த ரகசிய பெட்டியை.
ரைட், இவ்வளவு தான் இதில் இருக்கு.
இதான் அந்த வரும் சின்ன குட்டி ட்ரோன்டால. இப்போ சாதாரண மற்ற ஏஆர் சீரீஸில் வர மேவிக் சீரீஸில் வர ட்ரோன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம் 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 இதில் கேமரா இதுலேயே பூட்டியிருக்கா, இல்லை கலட்டி போட்டுருக்கா?
இதே மாதிரி 2 மடங்கு 3 மடங்கு இதில் சைஸில் இருக்குது. அதிலே போட்டி இருக்குது. வெயிட்டும் குறைவு.
இதில் கேமரா மட்டும் தான் இருக்கு. என்ன ப்ரோ?
கேமரா இங்கே இருக்குது. இந்த அது இதில் பார்த்தா நம்ம அவ்வளோத்தையும் சென்சார் ஒன்றும் இல்லை.
ஓ
சென்சார் கீழே மட்டும் சென்சார் இருக்குது, ஒரு சென்சார் ஒன்றும் இல்லை.
ஓ அதான் வேற ஒன்று ஒரு சிப்புமே இல்லைன்னு, பேட்டரி மட்டும் தான். அதான்.
வெற்றி 2 சார்ஜில் இருக்காங்க.
ரைட், ஓகே. இப்போ இதை பறக்க விட்டு பாமா, பறக்க விடலாமா?
சார்ஜ் போட்டு போட்டு பார்க்கலாமே.
இதில் பறக்கலாமா? எழும்பாம இதுலேயே பறக்கலாம். ரைட். இது பறக்க பறக்க வந்து இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாம் போடணும்.
பறக்கலாம்.
கூடுதலாக மெட்ர ட்ரோன் யூஸ் பண்ணுறதுனா வந்து நாங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணணும். ஃபோனில் ஆப் டவுன்லோட் பண்ணி கனெக்ட் பண்ணணும் இதுக்கு.
இது வந்து ஃபோனில் பார்க்குற விஷயத்தை இந்த கோகுல்ஸில் ஃபுல்லாக பார்க்கலாம் உள்ளே இருந்து.
ரைட், ஓகே. நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். கண்ணால் பார்க்கணுன்றது நான் இன்றைக்கு வந்துட்டேன். ப்ரோ பறக்க விடுங்க வாம். இப்படியான ட்ரோன் ஷாட் எடுக்கிறதுக்கு தான் வந்து மன்னார்லேருந்து இங்கே வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிடாரு. என்ன இப்போ கூடுதலாக வந்து ப்ரோ, இப்போ சில பேர் யோசிப்பினமில்ல அப்படி எல்லாம் செய்யணுமாண்டு, என்னென்னத்துக்கு இந்த மாதிரி ட்ரோன் ஷாட்டுகள் எடுக்கணும்?
கூடுதலாக இந்த ட்ரோன் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு தான் கூடுதலாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
மற்றபடி அட்வென்ச்சர் ரீதியாக அது வந்து கொஞ்சம் காட் இல்லாமலுக்கு தனியாக ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ட்ரோனாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அது காட்டுகள் நம்ம ஓ இல்லை, இதில் இந்த ட்ரோனை வந்து ஸ்பெசிஃபிக்காக இன்டோர் சுட்டாக எடுக்கலாம்.
இப்போ இது காட் இருக்குன்றபடியாக தான் நான் இதில் வீட்டுக்குள்ளே எழுப்பி காட்டுங்கன்னு சொல்கிறேன். ஆ ஓகே ஓகே, சரி. இப்போ இது வந்து இந்த ட்ரோனை வந்து நாங்கள் பறக்க விட்டு காட்ட போகிறோம்.
ஃபஸ்ட்டு வெட்டியை
பொருள் வந்து சின்னதாக இருக்குன்னு பார்க்காங்க, அவ்வளோ வேர்து என்ன
ப்ரெஸ்
ப்ரோ? இந்த
எல்லாத்துக்கும் அந்த டிஜே ப்ரெஸ் அண்ட் கோல்ட்.
ப்ரோ இந்த கண்ணாடி என்ன இருக்கா பார்க்கணும். இந்த கண்ணாடி போடுறதுக்குள்ளே கண்ணாடி போடணுமா?
ஓ இல்லைண்டா, இது இப்போ எனக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ
இது என்னடா சில பேர் கண்ணாடி பாவிப்பாங்க, நான் பாவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இப்போ உங்களோட கண் பார்வை நல்லா இருக்கலாம். சில பேர் கொஞ்சம் அந்த தூர பார்வை குறைவு, எனக்கு தூர பார்வை கொஞ்சம் குறைவு. அப்போ அதில் செட் பண்ணணும். அதில் கீழே லென்ஸில் செட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்து
ஆ ஓகே ஓகே. இப்போ இதை பார்க்காம நீங்கள் எழுப்புவீங்களா இதில்?
பார்க்காம எழுப்பலாம். ஓ உங்களுக்கு எதை மாதிரி செட் பண்ணி போட்டு பார்க்க நான் இதுக்குள்ளே சும்மா
ஓகே. வாவ், வேறு லெவல், சூப்பராக இருக்கு.
தெரியுதா? இதை நீங்கள் செட் பண்ணணுங்களா? என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு?
இல்லை எனக்கு ஓகே, எனக்கு ஓகே, பார்க்கக்கூடிய இல்லை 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 இதே ஓகே, நல்லா கிளியராக தான் இருக்கு ப்ரோ.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா? செட் பண்ணால் நல்லா கிளியராக வரும். ஓகேவா? இப்போ
இதில் கேம் பிளே ஆடலாமா?
கேம் இல்லை, இதுக்கு இல்லை கனெக்ட் பண்ணி பார்த்தா இதில் அந்த படம் பார்க்கலாம்.
ஆட்ட படம் பார்க்கறதுனால பரவாயில்ல ப்ரோ, நல்லா இருக்கு.
படம் பார்க்குறேன்னா ஃபோனில் உள்ள விஷயம் ஃபோனில் அப்போ அதில் கனெக்ட் பண்ணலாம்.
ஃபோனில் உள்ளதை காசு பண்ணலாமா?
ஓ கனெக்ட் பண்ணலாம்.
வாவ்,
ஓகே,
ரைட். இப்போ வந்து வாவ், இது இப்போ ரெக்கார்ட் ஆகுதா?
ரெக்கார்ட் பண்ணியா?
ரெக்கார்ட் பண்ணுங்க ப்ரோ.
வழி எடுத்து ரெக்கார்ட் பண்ணுவோம்.
பாருங்க, அப்படியே வீட்டுக்குள்ளால எல்லாம் பூந்து வருதா?
எங்களை பார்த்தா தான்
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வேறு இந்த இப்படி இருந்து ஒரு இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணுறாரு. ஆனால் இது இந்த வியூ வந்து இப்போ அடுத்ததான் நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ பார்த்து நாங்கள் வேறு லெவலாக வந்திருக்கு. கயனும் பார்த்தேன். கயன் எப்படி இருந்தது ரிவ்யூ? நான் கயன் இதை பார்த்துட்டு கயன் உள்ளுக்குள்ள ஒன்று நினைப்பான், இதை ஒன்று எடுக்கோடவே எடுப்பவா, வருகாலத்தில் எடுப்பவா.
அவ்வளவு
உங்களுக்கும் ட்ரோன் ஷூட்டுகள் தேவை, பர்ஃபெக்டாக எதுவும் தேவை, அப்படியான ரியல் எஸ்டேட் சரி, உங்களோட வீடுகள் சரி, வேறு சம்மந்தமான விஷயங்களுக்கும் தேவைன்னா வந்து நீங்கள் இவையில வந்து தொடர்பு கொள்ளலாம். என்ன ப்ரோ?
கூடுதலாக கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்துகிறார்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறார்களுக்கு
இந்த மாதிரி ட்ரோன் ஷூட்டுகள் வந்து உங்களுக்கும் தேவை, உங்களுக்கும் வந்து பிரயோசனப்படும். அப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, மற்றது ரியல் எஸ்டேட் அப்படியான ஆட்கள் செய்தீங்கன்னா வந்து இது வேலை வந்து தொடர்பு கொள்ளலாம். ப்ரோ, உங்களை தொடர்பு கொள்ளணும்னா என்னென்னு தொடர்பு கொள்ளலாம்?
நம்மளை ஃபோன் நம்பர்
அதை சொல்லுங்க, சொல்லிவிடுங்க ப்ரோ. வந்து வைக்க போறாரு, அடுத்து என்ன சொல்றது, அடுத்து என்ன சொல்றாரு சொல்லுங்க.
என் வாட்ஸ்அப் நம்பர் 075 07 29 160.
அதுக்கு முன்னால +94 போட்டீங்கன்னா தான் இலங்கைக்கு வேற என்ன ப்ரோ?
இலங்கைக்கு வரும்.
கொஞ்சம் கதைக்கிறதுக்கு வைக்க போறாரு கயன் முதல் இருந்த மாதிரி கொஞ்சம் ப்ரோ எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி எடுக்கிறோம் நாங்கள். இப்போ அவரை பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறோம்.
உண்மை ப்ரோ, உண்மையாக தான் சத்தியம்.
இல்லை இல்லை ப்ரோ, அங்கே அவர் கயக்காவே இருக்கிறோம் ப்ரோ. பம்பளை கயங்க நாலு விஷயம் கயப்பான். கல்யாணம் கட்டிட்டீங்களா ப்ரோ? ஏன் ப்ரோ? எத்தனை வயசு உங்களுக்கு ப்ரோ? 27 வயசு ஆயிடுச்சு கல்யாணம். அவன் 27 வயசுல பிள்ளை வச்சுக்கிறாங்க. இப்ப எத்தனை வயசுல கல்யாணம் செய்யலாம்னு யோசிக்கிறீங்க? 30க்குள்ள. அப்படித்தான் நானும் யோசிச்சான் அந்த சோக கதையை ப்ரோ.
இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அலசினு கல்யாண ஆசை வந்துட்டு டக்குன்னு கல்யாணம்.
இல்ல 30 வயசாச்சுன்னு யோசிக்கிறோம், அப்படி எல்லாம் இல்ல. காலம் கிடக்கு என்ன ப்ரோ, நான் அப்படியே யோசிச்சுறாங்க, அப்புறம் அப்படியே போயிருமா. இப்ப நாங்க பட்ஜெட்ல மாதிரி இருக்கிற மாதிரி அப்புறம் இருக்க வேண்டி வந்துடும். சாதிக்கணும் பண்ற எண்ணத்துல ப்ரோ கல்யாணம் கட்டாம இருக்கிறார். அடுத்தது இவர் ப்ரோ, நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு.
போன வருஷம் தான் ப்ரோ முடிஞ்சு.
ப்ரோ வெட்டிங் பண்ணிட்டேன் ப்ரோ, வெட்டிங் பண்ண தெரியாம என்ன?
வெட்டிங் சொல்லு. சரி, அப்ப ப்ரோ இப்படி கல்யாணம் கட்டினா கூட தெரியாது. சரி, இதோட முடிப்போம் ப்ரோ. இப்பதான் அந்த கொஞ்சம் கதைக்கிற மாதிரி வாரேன். சரி, இப்போ பார்த்து நாங்கள் இதோட இந்த வீடியோ வந்து முடிப்போம். மன்னார் வருவோம் ப்ரோ, வந்தால் கட்டாயம் சந்திப்போம்.
கட்டாயம் வந்தால் சந்திப்போம்.
கல்யாண வீட்டுக்கு தான் போயிடலாம் போட்டு மன்னார் போய் ப்ரோவை சந்திக்கிறோம். ரைட், மன்னார் மட்டுமில்லை, இலங்கையில் இருக்கிற எல்லா மாவட்டங்களும் போவோம், எல்லாரையும் சந்திப்போம். அவைகளுக்கும் வந்து ஒரு அனுபவத்தை கொடுப்போம். என்ன?
உண்மைதான்.
ஓகே, இதோட நிறைவு செய்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.